J K YouTube.
எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருமாள் கோவிலின் கும்பாபிஷேகம் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா ஒடுக்கத்தூர் அடுத்து பெரிய ஏரியூர் கிராமத்தில் ஸ்ரீ அகிலாண்டா பெருமாள் அகிலாண்டா நாயகி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஏழுமலையானை த தரிசித்து சென்றார்கள். இந்த விழாவில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட பால்வள தலைவரும் வேலூர் புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தா வேலழகன் மற்றும் கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பைச் சார்ந்தவர்களும் கலந்து கொண்டனர்.
శ్రీనివాస ప్రచోదయాత్ స్వాహా. ఓం నిరంజనాయ విద్మహే నిరాకాశాయ ధీమహి తన్నో శ్రీవాసుదేవాయ ధీమహి తన్నో శ్రీనివాస ప్రచోదయాత్ స్వాహా. ఓం నారాయణాయ విద్మహే వాసుదేవాయ విద్మహే ధీమహి తన్నో లక్ష్మీ ప్రచోదయాత్ స్వాహా. ఓం మహాలక్ష్మీ విద్మహే విష్ణుపత్ని స్వాహా. ఓం మహాలక్ష్మీ విద్మహే విష్ణుపత్ని ధీమహి.